Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். 10, 11 தொழில், அதே போல லாபம், ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு 10, 11 சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது.
தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் கடகராசி நண்பர்களுடைய ராசி பலன் இந்த ஒரு மாத காலங்களில் கடகராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கும் பார்ப்போமே. குரு பகவான் 10இல் இருக்கின்றார். 10இல் குரு இருந்தால் பதவியில் மாற்றம் வருமா? கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய பதவி, உங்களுடைய வேலையில் எல்லாம் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய மாதம் இந்த மாதம். சரி, இதில் அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு வேறு ஏற்கனவே கொஞ்சம் கடகராசி நண்பர்களுக்கு சரியா இல்லை. 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமச்சனின்னு சொல்கிறோம். இந்த கடகராசி நண்பர்கள் எல்லோருக்கும் பொதுவாகவே ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்துட்டா எந்த குறைகளும் இல்லை. இல்லைன்னா இந்த கோல்சார பலனும் கொஞ்சம் அதிகமான துன்பங்களை கொடுப்பதாக இருக்குது. இறை வழிபாட்டோடு செல்ல வேண்டிய காலம். கொஞ்சம் தியானம், இறை வழிபாடெல்லாம் ரொம்ப அவசியம். 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் வாகனத்தில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய காலம். போகிற வர இடம் மனம் ஒருநிலைப்படணும். வாகனங்களில் போகின்ற பொழுதெல்லாம் மனம் ஒருநிலையோடு போகணும். ஏதோ சிந்தனைகளை எங்கேயோ விட்டுட்டு நம்ம வாகனத்தில் நம்ம உடம்போட மட்டும் போயிட்டு சிந்தனையை வேற ஒரு இடத்துல வச்சிருந்தா விபத்திற்கு உண்டான காலமாக இருக்கும். கவனமாக இருக்கணும் கடகராசி நண்பர்கள். 10இல் இருக்கக்கூடிய குரு பதவியில் மாற்றம், வேலையில் மாற்றம், எதையாவது ஒன்று மாற்றலாமாங்கிற சிந்தனையோடையே இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கொஞ்ச நாட்களில் இறைவனுடைய அனுகிரகத்தோடு ஒரு நல்ல மாற்றத்திற்குண்டான காலங்கள் வருவதை நீங்களாக உணர முடியும். தந்தையாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இப்போது முழுக்க முழுக்க கடகராசி நண்பர்களுக்கு தேவை என்னென்னா இறை வழிபாடு தேவை, நல்ல தியானம், நல்ல மூச்சு பயிற்சி, மனம் ஒருநிலைப்படக்கூடிய ஒரு விஷயம். எதையும் பெருசாக எடுத்துக்கவே கூடாதுங்க. ஏன்னா துன்பங்கள் எல்லோருக்குமே நடக்கக்கூடியதை, எல்லாருக்கும் துன்பங்கள் வர்றது தான். இதில் நம்ம அந்த துன்பமான காலகட்டங்களில் நிலையாக நம்மளுடைய மனம் ஒருநிலைப்பட்டு தெளிவான சிந்தனையோடு போனோம்னாவே சிறிது நாட்களில் இந்த கிரகச்சாரங்கள் மாறுகின்ற பொழுது நமக்கு ஒரு நன்மைகள் நடப்பதை நாமளாகவே உணர முடியும். என்ன இருந்தாலும் கோல்சாரத்திற்குன்னு உண்டான பலன்கள் இருக்கதானே செய்யும். அஷ்டமச்சனி, 10இல் குரு சிறப்பில்லை தான். 9இல் இருக்கக்கூடிய ராகு ஒரு தெய்வத்தினுடைய அனுகூலத்தை கொடுக்குதே. அந்த தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட, ஒரு குருவினுடைய அனுகூலத்தோட இந்த காலகட்டங்களை, இந்த சரியில்லாத காலகட்டங்களை எல்லாம் கொஞ்சம் நகர்த்தணும். எதுவும் சில காலம்தான், ரொம்ப நாளெல்லாம் உங்களைய தொந்தரவு பண்ண முடியாது. உங்களுடைய புத்தி சாதுரியம், அறிவுனால பல விஷயங்கள்லேருந்து இது வரைக்கும் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டே வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்ச காலங்கள் தானே, இதையும் தாண்டி அற்புதமான பொற்காலத்திற்கு கடகராசி நண்பர்கள் வருவது உறுதிதான். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டா இப்பயே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை.
திசாபுத்தி சரியில்லைன்னா தான் இந்த கோல்சாரத்தினுடைய பலனும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். உங்களுடைய ராசிக்கு 3, 12க்குரிய புதன் பகவான் 7ஆம் வீட்டிற்கு வரார். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். 7ல் புதன் வருகின்றார். அதே போல் 12ஆம் வீட்டிற்குரியவன் 3ஆம் வீட்டிற்குரியவன் வீரியஸ்தானம், அதே போல் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டிற்குரியவன் இந்த 7ஆம் வீட்டிற்கு வருகின்ற காலத்தில் உங்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு, மங்கள இசை உங்கள் வீட்டில் கேட்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. இந்த காலகட்டங்களில் சுபமான செய்திகளும் உண்டு. கொஞ்சம் தொழிலில் சரியில்லைனாலும் கோல்சாரத்தினுடைய கிரகநிலைகள் சில சில நன்மையான பலன்களையும் கொடுக்கின்ற அமைப்போடு தான் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு செவ்வாயும் 7க்கே போகிறார். 5ஆம் வீட்டிற்குரிய செவ்வாய் 7ஆம் வீட்டிற்கு போகிறார். இதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். இந்த காலகட்டங்களில் இந்த 5க்குரியவன் 10ஆம் வீட்டிற்குரிய செவ்வாய் 7ஆம் வீட்டிற்கு வருகின்ற பொழுது சொத்து சேர்க்கை, நிலச்சேர்க்கை எல்லாம் ஏற்படும். வாகனங்களில் அற்புதமான மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் வரும். இருந்தாலும் வாகனத்தை ஓட்டுகின்ற பொழுது கவனமாக இருக்கணும். ஒரு சிறப்பான மாதமாகத்தான் இந்த மாதம் அமையும் சுப காரியங்களுக்கு. இருந்தாலும் அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இருக்க தான் செய்து. இறை வழிபாட்டோட நல்ல தியானத்தோட தினமும் காலை மாலை இரு வேளையிலும் நல்ல தியானம் வேணும். போய் ஒரு 2 நிமிஷம் சுவாமி கும்பிட்டு வந்துட்டேன், இல்லை தியானம் பண்ணிட்டு வந்துட்டேங்கிறதெல்லாம் பத்தாது. 1 மணி நேரம் அல்லது ஒரு 40 நிமிடங்களாவது அந்த இறை சக்தியை நினைத்து தியானம் செய்ய வேண்டிய காலம். கொஞ்ச நாள் தான் இப்படி இருக்கும். மாறும் மாற்றத்திற்குண்டான காலம் விரைவாகவே இருக்குது. கடகராசி நண்பர்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை பார்ப்போம். காத்திருக்க வேண்டியது அவசியம். சோபக்கிருது வருடம் தை மாதம் கடகராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சோபக்கிருது வருடம் தை மாதம் சிம்மராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. சரி, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ல் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். குரு 9ல் இருக்கக்கூடிய காலம் தெய்வத்தினுடைய அனுகூலம் பூர்ணமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி முழு பலனை கொடுக்கின்றார். 9ல் குரு முழு பலனை கொடுக்கிறார். பாருங்களேன், தெய்வத்தினுடைய அனுகூலமும் உங்களுடைய குருவினுடைய அனுகூலமும் பூரணமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் எவ்வளோ மற்ற கிரகங்களினுடைய சாரங்கள் சிறப்பாக இல்லைனாலும் தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட எல்லா காரியங்களும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய மாதம் இந்த மாதம். எப்போவுமே தெய்வத்தினுடைய வழிபாடும் குருவினுடைய வழிகாட்டுதலோடும் போங்க. தந்தையாரோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கி கருத்து இணக்கமாகக்கூடிய அற்புதமான காலம். அதே போல் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வில்லங்கம், ஏதாவது பிரச்சனைகள் குறைகள் எல்லாம் இருந்திருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குறதும் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையுது இந்த தை மாதம். சோபக்கிருது வருடம் தை மாதம் சொத்து வில்லங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட நிறைவாக ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான். தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது எனக்கு குறைபாடுகள் எல்லாம் இருந்தது, சின்ன சின்ன மருத்துவ விரயங்கள் நடந்தது, சரியா எனக்கு ஒரு உடல் நலம் சீராக இல்லை, சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் இறைவனுடைய அனுகூலத்தோட நல்ல தேக ஆரோக்கியமும், அதே போல் கொஞ்சம் குழப்பமான முடிவுகளில் இருந்தேன், என்னால் சரியாக முடிவெடுக்க முடியல, கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருந்தேன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலையும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தைரியமான முடிவெடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக பயந்துக்கிட்டு இருந்தோம், இதை செய்யலாமா வேண்டாமா, எனக்கு இன்னும் சரியாக ஒரு கான்ஃபிடென்ட்டே கிடைக்கலைங்க, எனக்கு ஒரு சரியாக ஒரு இதே கிடைக்கல, என்னால் இதை செஞ்சு ஜெயிச்சிருவனா என்ன ஆகும், இந்த மாதிரி குழப்பத்தில் இருந்த சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் தை மாதம் ஒரு அற்புதமான மாதம். நல்ல தைரியமான முடிவு, அந்த முடிவு வெற்றிகரமான முடிவாகவும் இருக்கும், வெற்றிகரமான விஷயமாகவும் அமையக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். அதே போல் பாருங்கள், உங்களுடைய புகழ், உங்களுடைய கௌரவம், உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து விளங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் இந்த பொது சேவையில் ஈடுபடக்கூடியவர்கள், அதே போல் அவர்களுடைய புகழ் பெருசாக கலைஞர்கள் எல்லாம் ஏதாவது இந்த நிகழ்ச்சிகள் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் புகழுக்கு ஒரு உயர்வை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த தை மாதம். இந்த தை மாதத்தில் பல நன்மைகள் நிறைந்திருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இருந்தாலும் ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவி இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்ன கணவன் மனைவிக்குள்ளார சின்னதாக ஏதாவது கருத்து வேறுபாடுகளோ மனக்கசப்புகளையோ ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கூட்டு தொழில் செய்கிறோம், கூட்டு தொழிலால் நமக்கு ஆதாயம் இருக்கான்னா கூட்டு தொழில் செய்கின்ற நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்கள்ட்ட யாரையாவது புதிதாக இருக்கக்கூடிய நண்பர்களை நம்பி ஒப்பந்தம் போடுறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கிறார். ஏன்னா 7ங்கிறது நண்பர்களை சொல்லக்கூடிய இடம், 2ல் கேது இருக்கிறார் அப்படின்னா 2ங்கிறது தனஸ்தானம். அதே போல் நாம் கொடுக்கக்கூடிய வாக்கு, 7ங்கிறது டாக்குமெண்ட். யாரையாவது புதிதாக வரக்கூடிய நண்பர்களை நம்பி ஏதாவது டாக்குமெண்ட் பண்ணி தரது, அவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போகிறது, பொருள் வாங்கி பணத்தை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்தால் சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒரு தடவையில் நடக்கலை, கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்குது, காரியம் அனுகூலமாகலை, ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்தால் ஒரே தடவையில் நடக்காமல் இழுத்துக்கிட்டே இருக்குங்க, எங்களுக்கு காரியம் அனுகூலமாகலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தியானத்தினுடைய பலம் ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த மாதம். இந்த மாதத்தில் கொஞ்சம் தியானமும் தேவை. இறை வழிபாட்டால் உங்களுடைய குருவினுடைய வழிகாட்டுதலோட நிச்சயம் நன்மையான பலன்கள் தான் நடக்கும்னாலும் கொஞ்சம் தியானம் என்ன செய்யும், நடக்கக்கூடிய பலன்களை இன்னும் விரைவாக இன்னும் சீக்கிரமாக நன்மையாக நடக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஆகையினால தியானத்தை எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டாம் இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு. சரி, இதில் பாருங்களேன், இன்னும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டிற்குரியவன் இல்லையா, அதாவது செவ்வா. அதே போல் 9ஆம் வீட்டிற்குரிய செவ்வா 6க்கு போகிறார் பிப்ரவரி மாதத்தில். இடம் சார்ந்து ஏதாவது கடன் வாங்கிறது, உடல் உபாதைகளுக்காக யாருக்காவது வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவ விரயங்கள் செய்கிறது, மருத்துவ செலவுகள் செய்கிறது, வாகனத்தில் ஏதாவது செலவுகள் ஏற்பட்டதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பொருளாதாரத்திலையும் செலவுலையும் மருத்துவத்திலையும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னாலும் குடும்பத்தார்கிட்ட தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கிட்டையாவது போய் இடத்துக்கு முன்பணம் கொடுக்கறது, அதே போல் அந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரியாமல் ஏதாவது பொருளை பணத்தை கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம். அனுகூலமான மாதங்கள். தேக ஆரோக்கியத்திற்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பாக்கியமும் அருமையாக இருந்தாலும் சின்ன சின்ன குறிப்புகள் எது எதுலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை இடத்துல, பொருளாதாரத்தில், கணவன் மனைவி, கூட்டு தொழில் இதிலெல்லாம் கவனமாக இருந்தால் இன்னும் நற்பலன்கள் உயர்வாக இருக்குங்கிறதுக்காக தான் பல பதிவுகளை செய்கிறோம். சரி, கவனமாக இருக்க வேண்டிய மாதம்தான் இந்த சோபக்கிருது வருடம் தை மாதம் சிம்மராசி நண்பர்களுக்கு. சோபக்கிருது வருடம் தை மாதம் கன்னிராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. உங்களுடைய ராசியிலேயே கேது பகவானும் 7இல் இருக்கக்கூடிய ராகு, இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பல கருத்துக்கள் இருக்குது, இருந்தாலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் மனக்குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரியாக முடிவெடுக்க முடியாது. ஒரே காரியத்தை ஒரு முறைக்கு 2 முறை பலர்கிட்ட கலந்துக்கிட்டு முடிவெடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். என்னென்னா, நம்ம ஒன்று சேலம் ஒரு இடமே வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா இடத்த வாங்கலாமா வேண்டாமா, இல்லை இதை ஏதாவது நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாமா, இந்த தொகையை கையில் பணம் இருக்குது, இல்லை இடமா வாங்கிடலாமா, இந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்களோடு முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே இந்த கேது உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய காலங்களில் இது போன்ற அமைப்பு இருக்கும். சரி, குருவும் பாருங்களேன் 8ல் மறைஞ்சிட்டார். அஷ்டமத்தில் போய் குரு மறையிறாருன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விரயங்களாகவே நடக்குது. விரயம் நிறைய நடக்குதுங்களே. எடுக்கக்கூடிய காரியம் ஒரே தடவையில் அனுகூலம் ஆகலை, ஒரு முறைக்கு 4-5 முறை முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தாலும் ஒரு நல்ல பொருள் வரவு ஏற்பட்டு தான் நமக்கு செலவாக போகுது. ஒரு முறைக்கு 4 முறை நீங்கள் அலைஞ்சாலும் நல்ல விதமான பலன்கள் தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன தேவை, பொருள் வரவு நல்லா இருக்கணும். பொருள் தனம் உள்ளே வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு செலவுகள் செய்தோம்னா பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு வகையில் பொருளாதாரம் உள்ளே வந்து தானே செலவாகுது, இது ஒரு வகையில் நன்மை தானே. கடனை வாங்கி செலவு பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு ரொம்ப நாள் என்னுடைய அப்பா அம்மா கொடுக்க வேண்டிய சொத்துல பங்கு கொடுத்தாங்க, இல்லை நான் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தேன், இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருந்தேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பணம் நம்ம கைக்கு வந்து தான் அது சுப விரயமாக மாறுது. குறிப்பாக பாருங்களேன், 4ஆம் வீட்டுக்கும் சுக்கிரன் போகிறார். 4ன்னு சொல்லக்கூடிய இடத்துல 2ஆம் வீட்டிற்குரிய கன்னிராசிக்கு 2க்குரிய சுக்கிரன் 4ஆம் வீட்டிற்கு போகின்ற காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய காலகட்டங்களாக அமையுது இந்த தை மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு. ஏதாவது ஒரு வாகனங்கள் வாங்கிறது, அதே போல் இடமா வாங்கிறது, வீடு வாங்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதம். விரயங்கள் ஏற்பட்டாலும் விரயத்திற்கு தக்கவாறு பணம் வந்து தானே நமக்கு செலவாகுது. ஆகையினால நம்ம இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கிட்டு மன உளைச்சல்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். இடம், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சோபக்கிருது தை மாதம். சரி, வாகனங்கள் வாங்கலாமே. தாயார்கிட்டிருந்து ஒரு அனுகூலமான செய்தி, தாயாரினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது அப்படின்லாம் சொன்னால் இந்த ஆரோக்கியம் நிறைவாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியம் இந்த தை மாதத்தில் கொஞ்சம் நல்ல சிறப்பாக இருக்கும். அவர்களால் ஒரு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குறிப்பாக இன்னும் பாருங்களேன், 5, 6க்குரிய சனி பகவான் 6ஆம் வீட்டில் கன்னிராசி நண்பர்களுக்கு 6ல் போய் ஆட்சி ஆகிறார். அவ்வளோ அற்புதம். 6ல் ஜீவனஸ்தானத்தில் போய் சனி பகவான் ஆட்சி ஆகிறார்னா நல்ல வேலை, அதே போல் வேலையில் ஒரு பதவி உயர்வு, வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, ஒரு நல்ல செல்வாக்கான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ரொம்ப நாளாகவே நாங்கள் ஒரு பதவி உயர்வுக்கு காத்திருந்தேன், அதே போல் என்னுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையே இல்லாமல் இருந்தது. நிறைய உழைப்பு கொடுத்தேன், எனக்கு உழைப்புக்கு உண்டான பலன் இல்லை. இந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் 6ல் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். அதே போல தான் நிறைய நன்மையான விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் சின்ன சின்ன விரயங்களை கண்டு மனம் துவள வேண்டாம். இதில் இன்னும் குறிப்பாக தெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவை. அவர்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும் இல்லையா, அந்த ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா கோல்சார பலனுடைய பாதிப்புக்கள் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். ஆகையினால நல்ல மனம் நிறைவோடு செய்யக்கூடிய சுப விஷயங்களை, சுப விரயங்களை நிறைவாக செய்யுங்க. இடம் வாங்குங்க, வாகனங்கள் வாங்குங்க, சொத்து வீடாக வாங்குங்க, பல விஷயங்கள் நன்மையான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அதே போல் உங்களுடைய எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு ஸ்தம்பித்து போகக்கூடிய காலம். யாருக்கும் பயந்துக்கிட்டோ ஒரு குற்ற உணர்வோடையோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் பல அற்புதங்களும் நல்ல மாற்றங்களும் நிகழக்கூடிய காலமாக தான் இருக்குது. என்ன சின்ன சின்ன விரயங்கள், பொருளாதாரம் வந்து தான் விரயமாக போகுது. ஆகையினால நிறைவாக இருக்கலாம். ஒரு நல்ல மாற்றத்திற்கு உண்டான மாதம், வளர்ச்சிக்கு உண்டான மாதம். சிந்தனையை இன்னும் உயர்த்திக்கிறதுக்கு உங்களுடைய உபாசனை தெய்வம் குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோடு நல்ல தியான பயிற்சி வச்சுக்கோங்க. நிச்சயம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்கு உண்டானதுங்கிறத நம்பிக்கையோடு போங்க. மிகப்பெரிய மாற்றம் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயம் உண்டு. சோபக்கிருது வருடம் தை மாதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.